இலங்கை தற்போது மேற்கொண்டு வரும் சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் வசதி திட்டமானது சர்வதேச நாணய நிதியத்துடன் இவ்வாறான ஒரு திட்டத்தில் ஈடுபடும் கடைசி சந்தர்ப்பமாக மாற்ற விரும்புவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இலங்கைக்கு வருகை தந்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கலாநிதி கீதா கோபிநாத்தின் பங்கேற்புடன் இன்று காலை கொழும்பில் நடைபெற்ற இலங்கையின் பொருளாதார மீட்சிப்பாதை கடன் மற்றும் நிர்வாகம் என்ற தலைப்பிலான விசேட மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். மேலும் 2028ஆம் ஆண்டுக்குள் கடன்களை அடைப்பதற்கு தேவையான பொருளாதார வளர்ச்சி மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை உருவாக்க முடியும் என இலங்கை நம்புவதாக ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார்.
අද අපි ඇති වී තිබෙන මේ යම් සමනය, ආර්ථික ඇති වී තිබෙන සමනය ස්ථාවර බවට අත්පත් කරගන්නත්, මේ තත්ත්වය තවත් ශක්තිමත් තැනකට වර්ධනය කරගන්නත් විශාල කාර්යයක් අප වෙත පැවරී තිබෙනවා කියන විශ්වාසයක් අපිට තිබෙනවා. අපිට ආරම්භක පියවරක් මේ ඇති වී තිබෙන තත්ත්වයෙන් ආයෝජනයට ආකර්ෂණීය පරිසරයක් නිර්මාණය කිරීම ඉලක්ක කොට ගනිමින් සහ දිරිගැන්වීමක් ලෙස යම් සහනයක් ලබා දීම කෙරෙහි අපි අවධානය යොමු කළ යුතුයි කියන ස්ථාවරයක අපි ඉන්නවා. ඒ පිළිබඳ අපි ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලත් එක්ක සාකච්ඡා කරමින් පවතිනවා. ආර්ථිකය ප්‍රසාරණය කිරීම සඳහා ඈත ගම් වල පුරවැසියන්ට ආර්ථිකයේ කොටස්කරුවන් බවට පත්වීම සඳහා අවශ්‍ය වන සැලසුම් සහ ක්‍රියාමාර්ග අපි දියත් කළ යුතු තිබෙනවා කියලා අපි විශ්වාස කරනවා.
இதேவேளை சர்வதேச நாணய நிதியம் தற்போது முன்னெடுக்கும் திட்டத்தினை இலங்கைக்கு தேவைப்படும் சர்வதேச நாணய நிதியத்தின் இறுதி திட்டமாக மாற்றுவோம் என சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கீதா கோபிநாத் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இலங்கை அனைத்து குடிமக்கள் மற்றும் எதிர்கால சந்ததியினரின் வாழ்க்கையை மேம்படுத்தும் நிலையான பெறுபேற்றை உள்ளடக்கிய வளர்ச்சியின் பாதையை தொடருகின்ற நிலையில் சர்வதேச நாணய நிதியம் உறுதியான பங்காளியாக இருக்கும் என அவர் தெரிவித்தார். மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தது போல இந்த நேரம் வித்தியாசமானதாக இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ள அவர், இலங்கைக்கு தேவைப்படும் இறுதி சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டமாக இதனை மாற்றுவோம். அத்தோடு இலங்கை தற்போதைய பாதையில் தொடர்ந்தால் இது சாத்தியம் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் எனவும் அவர் தெரிவித்தார்.
The IMF will remain a steadfast partner of Sri Lanka, and we very much look forward to working together to improve the lives of all the citizens now and future generations.
I think, again, just to conclude, and this time must be different. Like I said, we have 16 programs before, this is the 17th program for this time must be different. As the president just said, let us ensure that this is the last IMF program Sri Lanka will have. We completely agree with that. We believe that is possible as long as Sri Lanka stays the course.
இதேவேளை ஜனாதிபதிக்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கலாநிதி கீதா கோபிநாத் உள்ளிட்ட தூதுக்குழுவினருக்கும் இடையிலான சந்திப்பு இன்று முற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது அமெரிக்கா அண்மையில் விதித்த வரிகளை பற்றி குறிப்பிட்ட ஜனாதிபதி இலங்கையின் மொத்த ஏற்றுமதியில் சுமார் 25% அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படுவதால் அவ்வாறு வரி அதிகரிப்பதால் ஏற்படக்கூடிய தாக்கத்தையும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் உலகளாவிய நெருக்கடிகள் காரணமாக இலங்கை எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் அவற்றால் ஏற்படக்கூடிய பாதகமான விளைவுகள் குறித்தும் ஜனாதிபதி இங்கு குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இந்த சவால்களை செயற்திறன் மிக்க வகையில் முகாமைத்துவம் செய்வதற்கும் அவற்றின் தாக்கத்தை குறைப்பதற்கும் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஜனாதிபதி சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கு உறுதியளித்துள்ளார். இதன்போது கருத்து வெளியிட்டுள்ள கீதா கோபிநாத் கடுமையான நெருக்கடியிலிருந்து நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்தை பிரதிபலிக்கும் வகையில் அடைந்த பொருளாதார வளர்ச்சியையும் மிக அதிக பணவீக்க விகிதத்திலிருந்து பணவீக்க விகிதம் குறைந்ததையும் குறிப்பிட்டுள்ளதோடு கடந்த 2 ஆண்டுகளில் இலங்கை அடைந்துள்ள குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தையும் பாராட்டியுள்ளார். அதேபோன்று அரச நிர்வாக மறுசீரமைப்புகளில் அரசாங்கம் அடைந்துள்ள முன்னேற்றத்தை பாராட்டிய அவர் இந்த முயற்சிகளை நிலைநிறுத்தி விரிவுபடுத்துவதன் முக்கியத்துவத்தையும் இதன்போது வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.